Hi viewers, welcome to Vahi's cooking. இன்றைக்கி கோதுமை இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை இடியாப்பம் செய்கிறதுக்கு கோதுமை மாவு எடுத்து ஒரு டம்ளர் போட்டிருக்கிறேன். அதை வாணலியில் லைட்டாக வறுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேம் வச்சே வறுக்கணும். வறுத்து முடிச்சாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றுறோம். லைட்டாக இதை ஒரு ரெண்டு நிமிஷம் இதை ஆற விடுறோம். கோதுமை மாவு எடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாவில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம் நம்ம. அது போட்டு நல்லா கலக்கிக்கிறோம். சுடுதண்ணி எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறுறோம். சுடுதண்ணியில் நல்லா கலக்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சோன்னு ஆயில் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ கையாலேயே பிசைச்சு அப்படியே நல்லா சப்பாத்தி பிசைகிற மாதிரி பிசைஞ்சு மாவை எடுத்து வச்சுக்கணும். தேவையான பதத்துக்கு மாவு வந்துருச்சு. இதை இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை இப்போது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். வாழை இலை எடுத்து அதில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கிறோம். எண்ணெய் தடவிக்கிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் பூ போடுறோம். மாவு போட்டுக்கோங்க. இதை அப்படியே புளிங்க. புளியும் போது கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் சாஃப்டாக அழகாக வருது. இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இதில் வாழை இலையோட இந்த கோதுமை இடியாப்பத்தை அப்படியே வைக்கிறோம். இது சின்ன இட்லி சட்டியாக இருக்கிறதுனால இதில் நான் ரெண்டு பீஸ் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன செய்யுங்க, பெரிய இட்லி சட்டியாக இருந்தால் பத்து கூட வைக்கலாம். வாழை இலையில் வச்சு வேவுறதுனால ரொம்ப ஹெல்த்து உடம்புக்கு. சரி, இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். வேகட்டும் கொஞ்சம் நேரம். இது வேகும் போது என்ன செய்யணும், கொஞ்ச நேரம் ஃபுல்லாக இட்லி சட்டி மூடிடாமல் லைட்டாக லைட்டாக நீக்கின மாதிரி வச்சோம்னா தான் அது வெந்து அந்த வேர்வை அதில் படாமல் இருக்கும். அதனால் லைட்டாக கேப் வச்சு இட்லி சட்டியை மூடுங்க. எப்போ மூடினாலும் சரி, இடியாப்பம் செய்யும் போது இந்த மாதிரி லைட்டாக கேப் வச்சு மூடுங்க. நம்ம திறந்து பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. நல்லா வெந்திருக்கு. இப்போ அதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த இடியாப்பத்தை நம்ம பிளேட்டுக்கு மாற்றுறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். தேங்காய் பூ கோதுமை இடியாப்பம் நல்லா இருக்குது. இதில் தேங்காய் பூ நம்ம போட்டிருக்கிறோம், நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேங்காய் பூ போடாமல் தேங்காய் பால் போட்டுக்கலாம், சுகர் சேர்த்துக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சிக்கன் குழம்பு தான் பிடிக்கும், அதனால் இது அவங்களுக்காக ஸ்பெஷல். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் அருமையான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? பாய்.